இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் வழக்கில் ஜாபர் சாதிக்கின் நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் டெல்லி பாட்டியாலா சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு வரும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தி வந்த புகாரில் ஜாபர் சாதிக்கை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கடந்த மார்ச் மாதம் கைது செய்தனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் உணவுப் பொருள் ஏற்றுமதி என்ற பெயரில் மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ போதைப்பொருள் தயாரிப்புக்கான மூலப்பொருளை தேங்காய் பவுடர் மற்றும் உலர் பழங்களில் மறைத்து வைத்து ஆஸ்திரேலியாவுக்கு பார்சல் மூலம் அனுப்பியுள்ளார். கிறிஸ்டல் மெத் எனப்படும் போதைப் பொருளில் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இவற்றின் சர்வதேச சந்தை மதிப்பு ரூபாய் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கும். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக் தொடர்பு குறித்து டெல்லியில் இயக்குனர் அமீரிடம் கடந்த மாதம் விசாரணை நடைபெற்றது. ஜாபர் சாதிக்கின் நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் டெல்லி பாட்டியாலா சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு வரும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டுள்ளது. ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.